கேரட் பொரியல் செய்ய தேவையான பொருட்கள்: கேரட், பச்சை மிளகாய், பல்லாரி, கருவேப்பிலை. கேரட்டை இப்போ நம்ம துருவி வச்சுக்கலாம். கேரட்டை நம்ம நல்லா அழகாக துருவி வச்சாச்சு. இப்போ நம்ம கேரட் பொரியல் செய்யலாம் வாங்க. எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதுவும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கேரட் துருவலை இதில் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பும் இதில் போட்டுக்கலாம். கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டாச்சு. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஃபைவ் மினிட்ஸ் சிம்லேயே வேக விட்டுடலாம். இப்போ கேரட் கூட்டு ரெடி ஆகிட்டு. தண்ணி வந்து ஒரு மடக்கில் ரெண்டு மடக்கு ஊற்றி சிம்லேயே வச்சிடணும். அஞ்சு நிமிஷம் வச்சாலே போதும், அழகாக வெந்துடும். கேரட் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கேரட் கூட்டு ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும்.